இதான் பண்ணிவிட்டானே. இப்போ அந்த பிள்ளைய பார்த்தோன்னே எவ்வளோ இதாக
விஜய் பண்ணி போலான்னு சொல்லப்பா, குழந்தை மக எல்லாம் கூட்டிக்கிட்டு வர சொன்னான் அவன்.
அவன் வெளில இல்லை.
எதுக்கு அடி உனக்கு அடி முட்டாளா இல்லையா? நீ குழந்தைய தூக்கிட்டு போற.
ரைட்டு. இப்போ
அந்த குழந்தை கத்துது, எப்பா வெளியே போயிடலான்னா எங்கிட்டு போக முடியும்? போக முடியாதுமா அப்படிங்கிறான் அவன். கெஞ்சுறான், கதறான் குழந்தைகிட்ட.
அதுக்கா அதுக்காண்டி தான் சொல்கிறது, அதுக்காண்டி தான்
அதுக்காக தான் செருப்பால் அடித்தான். ஏன்டா இவ்வளவு கீழே திணறாங்க, நிற்க இடமில்ல, நெஞ்சு அடைக்குதுங்கிறாங்க, நீ இன்னும் பேசிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி செருப்பால் அடிக்கிறேன்.
அதுக்காண்டி தான்
அப்புறமா பேசிக்கிட்டே இருக்காங்க அவன்.
அதெல்லாம் போய் பேசாத. அப்பவே நிப்பாட்டிட்டேன்.
எங்க
செருப்பு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நிப்பாட்டினேன்.
சரி, அவன் அப்பவே
பேசாமல் இருக்கும். நெருப்பு அடி கூட்டம் வந்துருச்சுங்க, ப சனம் நெருக்குறாங்க, மூச்சு திணறுது, பேசாதங்கிறேன். கூட்டத்தை பேசி முடிச்சுட்டு போகலாங்கிறேன். பேசாமல் இருக்கவும் தான் செருப்பாக அடிக்கிறேன். செருப்பால் அடித்தாங்களா இல்லையா?
செருப்பால எங்கே அடிச்சாச்சு போனு?
அடித்தாங்களா இல்லையா?
இங்கேருந்து எரிஞ்சாங்க, கும்பலில் வந்து எரிஞ்சாங்க.
அதுக்கு பேர் என்ன? அங்கே வர்றாத இவன் இங்கே பாருங்க, கீழே விழுந்து மண் ஓட்டல எனக்கு அப்படிங்கிற கதை.
அட நீயே அது என்ன கீழே விழுந்து மண் ஓட்டல எரிஞ்சாங்கள ஒளிஞ்சு அடிக்கலை.
அதான்யா நான் நான் கீழே விழுந்தேன்.
அடிச்சாங்க கேளு.
எரிஞ்சாலும் விடுதா அடிச்சாலும் விடுதா?
செருப்ப செருப்ப செருப்பை கழட்டு,
எரியறதுக்கு பேர் தான்டா அடிக்கிறது.
ஐயா நீ வேற, நீ
இல்லை,
செருப்பை கழட்டு சொல்கிறேன்.
ஏன் நீ அதுக்குன்னு வித்தியாசமாக இருக்க நீ?
எரியறதுக்கு பேர் தான் அடிக்கிறது,
இங்கே கேளு, செருப்பு இப்படி இருக்குன்னா
ஆ ஆ
அதுக்கு பேர் தான் அடிக்கிறது.
இங்கே கேளு, நல்லா இருங்க. எரி எரியன்னா இப்படி எரிஞ்சா கீழே கூட விழுவலாம்.
அடிக்கிறது அடிக்கிறதுக்கும் எரியறதுக்கும் வித்தியாசம்.
இல்லைங்க,
அடிக்கிறதுன்னா இங்கே பாரு, இப்படி அடிச்சாதான்,
எரியறது அங்கிட்டு.
அதுக்கு அர்த்தம் அதான்டா.
அதான் இப்படி அடிச்சாதான் செருப்பால் அடிக்கிறது.
ஆ
அதை சொல்ல தூக்கி அடிச்சாதான் அடிக்கிறது.
இப்படி எரிஞ்சோம்னா
எரியறதுக்கு செருப்பு அடிக்கிறதா?
ஏங்க இங்கே பாருங்க, ஏங்க நான் சொல்
எங்கிட்ட வேணாலும் விழுவான். நான் சொல்ல கேளு, எரிஞ்சோம்னா எங்கிட்ட வேணாலும் விழுவான்.
சரி செருப்பை மூஞ்சில போட்டுச்சேன்.
இப்படி செருப்பால் அடிச்சாதான் கையில பிடிச்சி அடிக்க அப்படின்னு சொல்றது.
கையில் பிடிச்சி அடித்தா தான் செருப்பால் அடி.
அதுக்கு பேர் தான்.
ஓ, அப்படி அடிச்சா தானா?
ஆமா, அப்படித்தான் யாருமே சொல்லுவாங்க.
ஆமாம், தூக்கி எறிஞ்சாக்கா அதுக்கு என்ன கணக்கு?
அது எருமை மாட்டுக்கு தான் அது சரி, மனுஷன் மனுஷனுக்கு அல்ல அது, எருமை மாட்டுக்கு தான் அது.
அப்படிலாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. இப்படி தூக்கி எறிஞ்சா தூக்கி எறிஞ்சா வந்து செருப்பை யாராவது அங்கிட்டு ஒருத்தர் கேட்டுருக்கலாம், அந்த செருப்பை அங்கிட்டு தூக்கி போடு அப்படின்ட்டு கூட்டத்தில், அதனால தூக்கி போட்டிருக்கலாம்.
இல்லை இல்லைங்க, அந்த கூட்டத்தில் அப்போ இங்கே திணறவங்களாம் மூச்சு திண இல்லை மூச்சு திணறவங்களாம் இங்கே கூட்டத்தில்
ஆனா வந்து கையால பிடிச்சி உன்னை செருப்பால அடிக்க அப்படின்னு சொல்லி இப்படி அடிச்சாதான் அது அடி.
இதெல்லாம் இங்கே வர்றா. இதெல்லாம் வந்து நீ பேசுகிற யார் கேட்குறாங்க?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் போய் கேட்க மாட்டாங்க?
செருப்பை தூக்கி அடிக்கிறேன், மூஞ்சில
இந்த இந்த
அதெல்லாம்
தூக்கிடுறேன்,
கேமரா பாரு, இங்கே பாரு,
கேட்க மாட்டாங்கன்னு
பஸ்ஸுக்கு
கேமரா பிடிக்கிறா இங்கே.
சொல்லாத, கேட்க மாட்டாங்கன்னு சொல்லாத, அதெல்லாம் பொய்.
மேலே தூக்கிடுறேன், ரெண்டு செருப்பு அடிக்கிறேன். பேசாதையா, நீ பேசுனது போதும், பத்து ரூபா உலகமே தெரியும், இதை போய் மீட்டிங்கில் பேசாதடான்னு அடிக்கிறேன்.
ஐயா பே ஐயா அப்படிலாம் அடிக்கவே இல்லை. அவன் அடிக்க மாட்டாங்க.
ஆ, அப்புறம் என்ன அடிச்சாங்க?
செருப்பால் அடிக்கிறதுக்கு வேலை கிடையாது, தூக்கியதுக்கு வித்தியாசம்.
அடிக்கிறதுக்கும் தூக்கி எறியறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓ, தூக்கி எறியறதுக்கு பேர் தான் அடிக்கிறது.
வித்தியாசம்.
இப்ப நீ எப்படி சொன்ன?
தூக்கி எறியறதுக்கு
இது நீ இப்ப எப்படி சொன்ன? விஜய் வந்து காரை ஓட்டி கொன்னு விட்டான் நடுவுல கும்பலை கூட்டி கும்பலுக்குள்ள விட்டு அப்படின்னு சொன்னியா இல்லையா? அதே வாயால சொன்ன, இதே வாயால சொன்ன.
பஸ்ஸை விட்டதுனால தான்டா செத்தாங்க.
அப்ப இதே வாயால என்ன பண்ற?
அப்புறம் எப்படி பஸ்ஸை அங்கிட்டே நிப்பாட்டிட்டாரா?
ஐயோ அந்த கும்பல் அந்த குழந்தைய தூக்கிட்டு போகும்போது நான் சொல்ல கேளு, அதே அந்த குழந்தைய தூக்கி ஐயா எப்பா நம்ம வெளியே போயிடலாம்னு அந்த குழந்தை கத்துதுன்னு இதே வாயால தான் சொல்ற.
பஸ்ஸை கும்பலுக்குள்ள விட்டாரா இல்லையா? ஆமாம், அதே தான் சொல்கிறேன்.
அப்படியே சொல்லவே பழகக்கூடாது. நீதி நேர்மைன்னு இருக்குது.
அவர் அப்புறம்
என்னைக்கா இருந்தாலும் நியாயத்துக்கு வந்து தோல்வியே கிடையவே கிடையாது. அதை மட்டும் நினைச்சுக்க.
இது என்ன செத்து போனதுக்கு எப்படா நீதி கிடைக்கும்?
நியாயம் இல்லைதான், வாஸ்தவம் தான். என்னைக்கா இருந்தாலும் நியாயத்துக்கு தோல்வி கிடையாது.
நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போனாங்களா இல்லையான்னு கேளுங்க மொதல். அதை செத்தாங்களா இல்லையா?
நியாயத்துக்கு தோல்வி கிடையாது. நான் ரெண்டே கேள்விதான் என்னோட கேள்வி.
இல்லைடா, நீ அஞ்சு கேள்வி கூட கேளு, நீ இங்கே ஒரு பத்து கேள்வி கூட கேளு, செத்து போனாங்களா இல்லையா?
நியாயத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் தோல்வி கிடையாது. ஐயா இங்க கேளு,
ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு.
அவன் வந்து என்ன அவன் வந்து என்ன நினைப்போட வரான்?
செத்தாங்களா இல்லையா ஐயா? நீ அவனை மாதிரி பேசக்கூடாது.
ஒருத்தன் வரான்னு சொன்னா இங்க கேளு, ஒருத்தன் வரான்னு சொன்னா நல்லது செய்யலாம் அப்படிங்கிறத அவன் புதுசா வரான், புதுசா வரான்.
செத்து போனாங்களா இல்லையா? ஏ வாயை திறக்க மாட்டேங்கிற, சாவலையாங்க? அப்புறம் பேச மாட்டேங்கிற.
அதை விட்டுட்டு இல்ல இல்ல அவனை
கும்பலில் நெருக்கி சாவறதுக்கும்
அவன் நெருக்கிறாங்க, அதெல்லாம் பேசாத.
வர்றதுக்குள்ளே அவனை நசுக்கி போடுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதெல்லாம் நியாயமா? அதெல்லாம் பேசணும்.
கூட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தாங்களா இல்லையா?
அதெல்லாம் அதெல்லாம் நியாயம் இல்லை ஐயா, அதெல்லாம் நியாயம் இல்லை.
அங்கே சொல்லியாண்ணா? அப்புறம் மென்னு முழுங்கிறான் பாரு, இவனும் போய் பேசுகிறேன். ரெண்டு பேரும் ஒன்றா
எதுக்கு போய் பேச?
நான் எதுக்கு போய் பேசுகிறேன்?
செத்தாங்களா இல்லையா?
எதுக்கு போய் பேச?
நீ போய் போய் ஒரு கோட்டை அடிச்சு
பேச மாட்டேங்கிற.
எதுக்கு போய் பேசன்னு?
வருவாங்க.
எதுக்கு போய் பேச?
அதை பார்த்தா இவனும் சொல்லுவான் போல, சாவலன்னே சொல்லுவாங்க போல ரெண்டு பேரும்.
ஐயா பொய் பேசுறதுக்கு வேலை இல்லை. நாங்க எதுக்குப்பா பொய் பேசுவோம்?
என்ன இப்படி இருக்கேன்?
பொய்யெல்லாம் கிடையாது ஐயா.
அட படுவாய்கள.
செத்தாங்க இல்லைன்னு சொல்லலை. இது வந்து வந்து
இல்லை சொல்லவே மாட்டேங்கிறானே செத்து போனாங்கண்ணா.
நீ இங்க நீ வந்து விஜயில
எப்படி சொல்ல முடியும்?
அங்கே இல்லை, நான் பேசவே இல்லையே.
கொண்டு போட்டாங்க கொண்டு போட்டாங்க எப்படி சொல்லுவா? விஜய் கொண்டு போட்டான்னு எவனா சொல்லுவானா?
இல்லை நான் பேசவே இல்லையே.
சொல்லுவானா? நீ தான் சொல்ற ஐயா செத்து போயிட்டாங்க தான் இல்லைன்னு சொல்ல.
செத்து போனாங்களா இல்லையான்னு தான் கேட்குறேன் நான். ஆ அதை போதும், அது மட்டும் போதும்.
மாவட்டத்துக்கு இது கூட்டத்துக்கு வந்தாங்க, இறந்து போயிட்டாங்க.
அதை அவங்க பார்த்துக்குவாங்க. செத்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சால் போதுங்க, அதை அவங்க பார்த்துக்குவாங்க.
அதைத்தான் சொல்றேன். அது எவங்க மேலே இருக்கவன் பார்க்கணும்.
ஆ மேலே இருக்கவன் தான், அங்கே டெல்லியில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க.
மேலே இருக்கவனும் அவங்களுக்கே வந்து டெல்லியில் இருக்கவனும் தனி சரியான தீர்ப்பு சொல்லணும்.
அவங்க தான் மேலே இருக்கவங்க.
அவங்களுக்கு மேலே இன்னொருத்தன் கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான் பார்ப்பேன்.
இல்லை இல்லை மேலே இல்லை, அதுக்கு மேலே இல்லை பார்க்குறது டெல்லி தான்.
அதெல்லாம் இங்கே ஐயா டெல்லியாக இருந்தாலும் சரி, ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது சொல்கிறது ஒன்றே ஒன்று தான்.
டெல்லிக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
இன்னும் நிறையா பேர் இன்னும் லேடிஸ் முத கொண்டு இப்போவும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவன் வந்து எம்ஜிஆர் போல் வரலாங்க ஒரு எண்ணத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இந்த மக்களாக சேர்ந்து சதி பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு.
ஆமாம். எம்ஜிஆர் ஒரு கூட்டம் போட்டோன்னு கூட்டுக்குள்ளே போய் பதினஞ்சு நாளைக்கு பொந்துக்குவார்.
ஏன்னா இந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாது.
ஏங்க இங்கே பாருங்க, எம்ஜிஆர் இருக்க வரலையும் மேலே தான் வீட்டில் தான் உட்காந்துப்பார்.
அந்த மாதிரிலாம் பேசாத.
வர்றவன் போகிறவன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த ஆள் வீட்டுக்குள்ளேயே இப்போ போக முடியாது. கேட்டுக்குள்ளே கேட்டில் இருபத்தஞ்சி பேர் நிற்பேன். எம்ஜிஆர் மாதிரி எப்படி வர முடியும்?
எத்தனை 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 தடவை நீ போய்க்க விஜய் விஜய் வீட்டுக்கு எத்தனை தடவை போய்க்க?
எது நீ எத்தனை தடவை போயிருக்க? எத்தனை பேர் உள்ளே விட்டுருக்கேன் கேட்டுக்குள்ளே?
எத்தனை பேர் போய்க்கணும்? அதுக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
யாருமே உள்ளே போக முடியாது.
அதை மட்டும் சொல்லணும்.
நீ போயிருக்க, நீ நான் யாரும் போக முடியாதுங்கிறேன்.
யாருமே போக முடியாதுன்னா யாருமே போக முடியாதுன்னா அப்போ அங்கே போவாங்க வரவங்களாம் ஆம்பளை இல்லையா?
உள்ளே போய் பூந்துக்குவார்.
இல்லை போவாங்க வரவங்களாம் ஆம்பளை இல்லையா?
வீட்டுக்குள்ளே போய் பூந்துட்டு பாஞ்சு நாள் அடுத்த அடுத்த கூட்டத்துக்கு தான் வெளியே வருவார்.
என்ன எப்படியே பேசுவ அப்படி?
ஆ நீ போயிருக்கியா உள்ள?
போவாங்க வரவங்களாம் ஆம்பளை இல்லையா? சொல்லு பாப்பா. நீ எத்தனை தடவை போய்க்கணும்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
இல்லைங்க நான் போயிரு நான் தான் போக முடியாதுங்கிறேனே.
என்ன ஆ நீ போக முடியாது, உன்னை விட மாட்டாங்க.
நீ போனேன்னு வேணா சொல்லு.
ஏன்னு கேட்டால் நீ தான் குற்றவாளின்னு சொல்லி எப்படி உன்னை விடுவாங்க?
நீ போயிருக்கியா?
நீங்கள் அங்கே போய் எதுவும் குண்டு வச்சு விடலான்னு நினச்சிங்கன்னா
இல்லைடா நீ இங்கே பாருங்க, விஜய் வீட்டுக்கு போனால் பச்சை தண்ணி கூட யாரும் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன்.
இது எப்படி அது எப்படி போய் குடிக்காம இருப்பாங்க ஐயா?
யாராச்சும் போய் குடிச்ச இருந்தால் சொல்ல சொல்லு. கேட்டை தாண்டி கேட்டில் ஒரு டம்ளர் தண்ணி கூட யாரும் தர மாட்டாங்க. நீ வேணால் போய் குடிச்சிட்டு வந்தேன்னா நீ போய் குடிச்சிட்டு வந்துடு.
அதான் நீ எத்தனை தடவை போயிருக்கேன்னு கேட்க. நான் எல்லாம் குடிச்சிட்டு வந்திருக்கேன், போய் பேசாத.
நான் கேட்குறேன், எல்லாம் குடிச்சிட்டு வந்திருப்பேன். நீ விஜய் எந்த எந்த தெருவில் இருக்கேன் முத அதான் சொல்லு.
எந்த தெருவிலையா? என்ன எந்த தெருவில் இருக்க?
அவன் குடியிருக்க தெருவு என்ன?
உனக்கு ரொம்ப தெரியுமா?
அப்புறம் போயிருக்கேங்கிற
நீயே வந்து கொன்னு புட்டான்னு சொல்ற, அப்போ உனக்கு நீ எப்படி பேசுவ?
அதை நான் நூறு தடவை சொல்லுவேன், கொண்டு விட்டான்னு சொல்லுவேன்.
அப்படித்தான் பேசுவ. ம் அப்படித்தான் பேசுவ,
அதோட முடியும். இவர் போனதுனால தான் செத்தாங்க.
அப்படித்தான் பேசு. அந்த இன்னொரு தடவை இன்னொரு இந்த தடவை குக்கர் வைக்கக்கூடாது, குக்கர் வைக்கக்கூடாது ஐயா.
நான் எங்கே கூப்பிட்டாலும் வந்து சொல்லுவேன், எங்கே கூப்பிட்டாலும் சொல்லுவேன் நான். அவர் பச்சை உள்ளே விட்டதுனால செத்தாங்க.
இங்க கேளு, கும்பல்ல வந்து
அவங்களா சாவலை, அவங்களா கூட்டம் போட்டு அவங்களா நறுக்கிட்டு செத்து போனாங்களா?
அப்ப எப்படி இப்போ இங்க மதுரையில் என்ன எத்தனை தடவை சொல்றேன், உனக்குலாம் அறிவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, விஜய் வரவும் பார்க்குறது தானே வந்தாங்க. எம்ஜிஆர்லாம் அப்படி கிடையாது. என்னங்க எம்ஜிஆர் வர்றப்பெல்லாம் யார் வேணாலும் போய் பார்க்கலாம், கும்பல் இருக்காது.
அறிவே இல்லை.
ஆ கும்பல் இல்லைன்னு உனக்கு தெரியுமா?
எம்ஜிஆர் கூட்டத்தில் பார்த்து எவனா செத்துருக்கானா ஒரு ஆளை சொல்ல சொல்லு, நான் எதை வேணாலும் கேட்குறேன்.
இல்லை கும்பல் இல்லைன்னு உனக்கு தெரியுமா?
வர்றப்ப வர்றப்ப ஒரு ஐம்பது ஐம்பது பேரை செத்துக்கிட்டு இருந்தானே எம்ஜிஆர். எம்ஜிஆர் வர்றப்ப
இல்லை.
சச்சின் மேலே கூட இருந்தாங்க, சக்குன்னு கையை வச்சு மேலே ஏறிடுவார் அவர் பாட்டில்.
என்ன அப்போ எங்கே போட்டாலும் அவரை பார்க்க கும்பல் இருக்கும், எந்த அடி அடியும் இருக்காது. கிட்ட போ, அதை நீ தான் சொல்லணும்.
இப்போ ஏன் காரணம் என்ன காரணம் அடித்தடி வந்தது? நீ தான் சொல்லணும்.
என்ன அதை வர்ற, நான் எம்ஜிஆர் மாதிரி வர்றேன், எம்ஜிஆர் மாதிரி வர்றேன்.
நீ தான் நீ தான் சொல்லிவிட்ட. நீ தான்.
பேசிக்கிட்டு நான் பேசுகிறப்ப குறுக்க பேசாத.
ஆ பேசல.
எம்ஜிஆர் வர்ற மாதிரி வர்றாங்கிற எத்தனை கூட்டத்தில் எத்தனை பேர் செத்துருக்கேன் எம்ஜிஆரை பார்க்க வந்து? எப்படி வர முடியும் எம்ஜிஆர் மாதிரி? ஏங்க வர்றேன் பூரா சாப்பிட்டுட்டு என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்பேன் எம்ஜிஆர். நீ வீட்டுக்குள்ளே போய் வெறும் பச்சை தண்ணி குடிச்சிட்டு வேணா வந்துடு.
எங்கே தோமலைக்கெல்லாம் வந்தாங்க, சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்கவே இல்லை எம்ஜிஆர்.
நான் சொல்கிற கேட்குறேன் எம்ஜிஆர். நான் வீட்டில் வீட்டில் சொல்கிறேன். நான் எம்ஜிஆர் வீட்டுக்கு யார் போனாலும் சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க.
இப்போ செத்தது எங்கே? செத்தது எங்கே? இது நாற்பத்தி ஒரு செத்தது எங்கே? எம்ஜிஆர் வீட்லையா இல்லை விஜயகாந்த் வீட்லையா? விஜய் வீட்லையா?
எம்ஜிஆர் மாதிரி எப்படா வர முடியும்? அதை சொல்கிறேன். கூட்டத்துக்கு பார்க்க போனவெல்லாம் ஐம்பது ஐம்பது பேர் செத்தா எப்படி எம்ஜிஆர் மாதிரி வர முடியும்?
எம்ஜிஆர் மாதிரி வர முடியாதுப்பா. அது மாதிரி ஆட்சி ஆளணும், ஆட்சி அமைக்கணும்னு சொல்றாரு. எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது.
எம்ஜிஆரை யார் வேணாலும் போய் பார்க்கலாம்.
எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. யார் எப்படி வர முடியாது?
ஜெயலலிதா கூட பார்க்க முடியாது.
இது எம்ஜிஆர் மாதிரி எப்படி வர முடியும்?
எதாச்சும் இங்கே எங்கேருந்து வேணாலும் போய் எம்ஜிஆரை பார்க்க வர்றேன்னா இருங்க பார்த்துட்டு போகலான்னு சொல்லுவாங்க.
எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. ஏன் ஏன் குளத்து முயற்சி எம்ஜிஆர் மாதிரி வர முடியுமா?
முத போய் சாப்பிடுங்க அம்மா. ஊருக்கு போக காசு இல்லையா? இங்கே பாருங்க, ஊருக்கு போக காசு இல்லையா?
எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது.
காசு கொடுத்து முதல் கொண்டு அனுப்புவார்.
எம்ஜிஆர் மாதிரி எப்படி வர முடியும்? வர முடியாது.
அப்புறம் சொல்கிற நீ ஆ அப்படி சொல்லு.
ஏன்னா இவன் வந்து விஜய் சிறு வயசு பையன், அதனால வர முடியாது.
எவனுமே வர முடியாது.
அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு ஐயய்யா எம்ஜிஆர் தம்பி கூட எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது.
எடப்பாடி கூட எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது.
சொல்லுதா? எம்ஜிஆர் எப்படி ஆட்சி எப்படி ஆட்சி ஆண்டாரோ அந்த மாதிரி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ட்டு வர புதுசா.
அது யாரோ ஒரு பொம்பளை சொல்லிச்சான். அந்த பொம்பளை ஐயா ஏய்யா சேவை கோழி கோவி காய் விடியுமா, பொழுது விடியுமா? பொட்டை கோழி கோவி பொழுது விடியுமா?
எது
பொம்பளை சொல்லி விஜய் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக முடியுமா?
ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க, ஆம்பளை பொம்பளை எல்லாமே சொல்கிறாங்க.
சேவை கோழி கூவினா தான் விடியும் பொழுது. பொம்பளை கோவி விடியாது,
ஆம்பளை பொம்பளை எல்லாம் தான் சொல்கிறாங்க.
விடியாது, விடியாது.
அப்போ சொல்லாமல் அப்போ பொம்பளை மட்டுமா இது கூட்டத்துக்கு போனாங்க?
எல்லாரும் சொல்கிறானா.
ஆம்பளை சேர்ந்து தாயா கூட்டத்துக்கு போனாங்க. ஆ
காலையில் எழுந்திரிச்சா கோ
பின்புத்தி இந்திரா காந்தி துப்பாக்கியில் சுட்டு கொன்னேன், சரியான பாதுகாப்பு இல்லாமல்.
ம்
உனக்கு இந்த கேமரா எடுத்து அனுப்பிட்டு இருக்காருங்க.
எங்கே அனுப்புனா? வேலைக்கு போகிறவனுக்கு வேலைக்கு போகிறவன், விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்ச போகிறவன், நாலு மணிக்கு தண்ணி பாய்ச்ச போவனும் முத கூலி போவான்.
இது இப்போ தம்மா கட்டி பேசி என்ன ஆக போகுது? ஏதாவது
எனக்கு தெரிய வந்து விஜய் வந்து குற்றவாளி சொன்னா எனக்கு தெரியல, எல்லாத்துக்கும் தெரியும்.
அதை வச்சு அவங்க போவாங்க. பொழுது எப்போ வேணாலும் விடியும். நீ
அதான் அதுதான் நான் பேச வரேன். விஜய் வந்து குற்றவாளின்னு சொல்றதுல என்ன காரணத்தை வச்சு குற்றவாளி, அதைத்தான் என்னோட கேள்வி.
இல்லை, நீ அங்கே தான் போகணும். டெல்லிக்கு போய் மனு போடு, நான் இது மாதிரி சொல்கிறேங்க.
ஐயா நான் மனு போட்டப்பா,
எங்கே போட்டாச்சா? காப்பியை கொடு.
ஓன்ட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்புறம் இது பேச்சா?
நீ என்ன நீங்க நீ ஓன்ட்ட கொடுக்கறதுக்கு தேவையா?
அது இது ஆம்பளை பேசுகிற பேச்சா? ஆம்பளை பேசுகிற பேச்சா அது?
காப்பியை கொடுல, உன்னை போட்டு கொடுல,
ஆம்பளை பேச உன்னை போட்டு கூட
ஆ ஒரு காப்பி இந்த ஒரு ஜெராக்ஸ் இருக்குது, உன்னை போட்டு கொடு.
உன்னை போட்டு கொடு.
விஜய் குற்றவாளி இல்லைன்னு இங்கே பாருங்க.
இல்லைண்ணா பால் தீந்து போச்சுண்ணே, பால் தீந்து போச்சு.
என்ன விஜய் குற்ற விஜய் குற்றவாளிங்கிறத கோர்ட்டு சொல்லுமா, இவன் சொல்லி கேட்பானா?
இல்லாட்டி நான் போட்டு கொடுத்துருப்பேன் காப்பியை. இல்லை
நீயா சொல்லு.
இருக்கு
கோர்ட்டு முடிவு பண்ணணும் நீ குற்றவாளியா யாருன்னு.
டீ
ஆ
ஆனால் சிஸ்டர் தான் இல்லை.
நான் அவனால தான் செத்தேன், அங்கே உள்ளவனே கொண்டு விட்டாங்க அவனை அப்படிங்கிற.
பூரா மோடிக்கிட்டே இருக்குது.
அது என்ன தப்பு?
இன்னொரு டைம் சொல்லுங்கள்.
ஆ,
விஜய் மேலே தப்பு இல்லைன்னு நான் விஜயை பார்க்க வந்தவங்க செத்து போனாங்க.
பெல்லு பிரேக்கு பூரா மோடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் என்ன அவர் செய்யலாம்.
மூணு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டாயிரம் ரூபா படம்.
இல்லைங்க, என்ன இந்த எம்எல்ஏ முந்நூற்றி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ ஐம்பத்தி நாலா எம்எல்ஏ முந்நூற்றி நாற்பத்தி நாலு பேர்த்த போட்டு அவனை ஜெயிக்க வச்சு சட்டசபைக்குள்ளே போய்
ஏ எத்தனை தொகுதினே தெரியும்? முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போயிட்ட.
ஆ
ஆ, ஏன் தொகுதியே எத்தனையே தெரியலையே.
இரநூத்தி ஐம்பத்தி நாலா
நீ எதுக்கு நீ இதை- நீ எதுக்கு பேசுற?
ஏ
ஆய கொடுக்கானா இது ரிலீஸ் பண்ணுறானா அங்கங்கே தான் ஓட்ட முடியும்.
இல்லை ஓட்டப்படாண்டாங்களே படத்தை படத்தவே எந்த தேட்டர்லையுமே படத்தை ஓட்ட முடியாண்டாங்களே.
நீ எல்லா தொகுதிக்கும் படம் ஓட்டணும்னா எப்படி ஓட்ட முடியும்?
சென்சார் போர்டு தான். இப்போ படத்தை முத முங்க பாருங்க, படம் ஓட்ட போகிறேன்னா முத அனுமதி வாங்கி ரெண்டு பேரும் அனுமதி கொடுக்குறதுங்க படம் ஓட்டுறதுக்கு.
ம் சொல்லுங்க. அதெல்லாம் சும்மா ஏதாவது உளறிட்டு இருக்காதீங்க.
முத அனுமதி வாங்கிக்கிட்டு தான் இவங்க வந்து படம் ஓட்டலாமான்னு அனுமதி வாங்கிட்டு தான் படத்தை தேதி சொல்லணும். இங்கே அனுமதியே வாங்கலை, இத்தனாம் தேதி ரிலீஸ் அப்படின்ட்டார். அவன் படம் ஓட்டி அதை நல்லது கெட்டது ஓட்டலாம் ஓட்ட வேணான்னு
அப்படி ரிலீஸ் எல்லாம் பண்ண முடியாது. அங்கே ஓட்டி காமிச்சிட்டு தான் இங்கே ரிலீஸே பண்ண முடியும்.
இவருக்கு இவர் சொல்லிட்டார், முதல் தேதியை சொல்லிட்டார், அனுமதி வா சொல்லிட்டாருங்கிறேன்.
அதை எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் அவர் கேளு, அவரை
நான் சொல்கிறேன் அவனுக்கு புரிய. ஒரு படம் எடுத்தாங்கன்னா அங்கே சென்சாரில் ஓட்டி பார்த்துட்டு இதுக்கு you certificate என்ன என்ன சர்டிஃபிகேட் ஏ சர்டிஃபிகேட்டா?
இல்லை இப்படி தாண்டா சொல்லணும். இவர் சொல்லவே இல்லை, அங்கே ஓட்டவே இல்லை.
ஆ
அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடியே தேதி கொடுத்துட்டார் இவர்.
ஆ.
அதனால தான் அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, நீ சொல்லி நாங்கள் தேதி வச்சோன்னா நாங்கள் சொல்லணுமா போடான்ட்டேன்.